வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தோடு வீரத்தமிழ் பேரரசு maruthupandiyar. 1000 ஆண்டுகள் வாழ்வதிலும் இதை போக்க சாவது எவ்வளவோ மேலானது என்பது உறுதி. அப்படி சாவை தழுவுகிறவனின் புகழ் சூரிய சந்திரர் உள்ளவும் வாழும். அவர்களை நாம் எதிர்த்து போர் புரிந்தால் மேன்மை தாங்கிய நவாப்பிற்கு, ஆர்காட்டு நவாப்புக்கும் விஜயரமண திருமலை நாயக்கருக்கும் கர்நாடகமும் தஞ்சாவூரும் மற்ற சீமைகளும் அடுத்தடுத்து நாட்டு வளமைகளையும் நெறிகளையும் மீறாமல் திரும்ப அளிக்கப்படும். அவரவர் பரம்பரை பரம்பரையாக தங்களுக்கு பாத்தியப்பட்ட நாடுகளையும் ஜமீன்களையும் அடையலாம். நன்றி, வணக்கம் உறவுகளே.